உடல் எடையை குறைக்க இரவு உணவை தவிர்க்கின்றீர்களா? இந்த ஆபத்து உறுதி. பொதுவாகவே எல்லாருக்குமே வெயிட்டை குறைச்சி நல்லா ஃபிட்டான பாடியோடு இருக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். இந்த உடம்பு எடையை குறைக்கிறதுக்கு பல பேர் பல விதமான டயட்டை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுலேயே அதிகமாக வந்து நேரத்தையும் பணத்தையும் செலவிடுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க ஒரு சில பேர். ஆனால் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்ற இதில் வந்துட்டு தாட்லேயே நிறைய பேர் நைட்டு டின்னரை வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. இதனால் பல ஆரோக்கிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்களே வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது உடல் எடை வந்து அதிகரிச்சிச்சு அப்படின்னா நம்மளால் பிடிச்சமான ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டுக்க முடியாது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஏஜ்டாக வந்து இருப்போம் அப்படின்ற ரீசன்னாலேயே பல பேர் வந்து வெயிட் போடுறதை விரும்புகிறதே கிடையாது. எப்படியாவது வெயிட்டை வந்து குறைச்சிடணும் அப்படின்றதுக்காக பல விஷயங்களை வந்து ட்ரை பண்ணுவாங்க. அதில் முக்கியமான ஒன்று தான் நைட்டு சாப்பிடாம பட்டினியாக இருந்து வெயிட்டை குறைக்கிறது. ஆரம்பத்தில் இது வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்தா கூட அதுக்கப்புறமா உடல்நல பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். இப்போ நம்ம இப்படி செய்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வளர்சிதை மாற்றத்தில் சில பாதிப்புகள் வந்து வரும். இதனால் பசி, ஆசை இதெல்லாமே அதிகரிக்கிறதோடு நுண்ணூட்ட சத்து குறைபாட்டையும் ஏற்படுத்தும்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ நைட்டு உணவை ஸ்கிப் பண்ணுறதுனால தேவையற்ற உணவு பழக்க வழக்கங்கள் ஆரம்பிக்கும். நைட்டில் போதிய உணவு எடுத்துக்காதப்போ தூக்கமின்மை, தூக்கம் சார்ந்த உடல் நல மனநல கோளாறுகள் வரும். பசி ஏற்படக்கூடிய டயத்தில் நீங்கள் மாற்றுறதுனால செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளையும் வரும். சரிவிகித உணவை சரியான நேரத்தில் எடுத்துக்கிறது தாங்க வெயிட்டை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். உணவு சரியான நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கிறது ரத்தத்தில் சர்க்கரை அளவை சரியாக பராமரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் கரெக்டாக டாக்டருடைய கன்சல்ட் இருந்தது அப்படின்னா அதுக்கான வெயிட்டு குறைக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செய்யணுமோ அதை வந்து நீங்கள் எடுக்கலாமே தவிர நீங்களாக நைட்டு சாப்பாடை வந்து தவிர்த்துக்கிறது அப்படின்றது அபாயமான விளைவை ஏற்படுத்திடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.